மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நாம் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தை மாதத்தில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, இயற்கையாகவே சரீர பலமும் புத்திர் பலமும் சேர்ந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். இப்போது அவங்களுக்கு இந்த பலன் எப்படி இருக்குன்னு கேட்டால், ஏழரை நாடு சனி நடக்கிறது ஒன்று தான் அவங்களுக்கு மைனஸ்ன்னு சொல்ல முடியுமே தவிர, அதனால் நம்ம வேறு எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. நல்ல இடத்துல குருவெல்லாம் ஃபேவராக இருக்கிறதுனால நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கெல்லாம் நல்ல மாற்றம் உண்டு. வர்த்தக ரீதியாக பொங்கு சனியாக நடக்க, அதாவது வயதுக்கு ஏற்பட்டவாறு பொதுவாக நமக்குடைய மகரத்தில் இருந்து சனி இருப்பவர்களுக்கு, பொங்கு சனியாக இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி கொடுக்கக்கூடியது. இந்த சனி தான் இவருக்கு நல்லது செய்வார். ஏன்னா சனிக்கு சொந்த வீடே மகர கும்பந்தான். அதனால் இந்த சனி வந்து பெரிய பாதிப்பை இவருக்கு கொடுக்காது. 55 வயது மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஏழரை நாள் சனி மூணாவது ரவுண்டாக இருந்தால் தான் பாதிப்பு கொடுக்கும். இந்த ஏழரை நாள் சனி நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதனால் வந்து இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபேவராக இருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி வேலை செஞ்சால் கூட பெரிய உயர்வு இருக்கக்கூடிய நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத இடத்த போடுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டீங்க, பதவி உயர்வு மாற்றமோ எந்த மாற்றமோ அதுக்கு சார் நார்மலாக ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா பணியிடை மாற்றம் கேட்கும்போது அந்த பணி மாற்றம் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஊராக இருக்கும். அந்த ட்ரான்ஸ்ஃபர் விஷயத்தில் உங்களுக்கு மனக்கசப்பு இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு ரெக்கவரி ஆகும். அது ஒன்று தான் மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடி ஏழரை நாள் சனியினால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. பொங்கு சனி நடப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வர்த்தக ரீதியாக இருக்கவங்களுக்கு நல்ல வியாபாரத்தில் அமோகமாக வளர்ச்சி அடையும். குறிப்பாக நீச்சத்தொழில் செய்யக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறவங்க, இதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது டீ கடை உட்பட தண்ணி கலந்த தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இப்போ ஹோட்டல், சூப்பர் மார்க்கெட்டு, லெதர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீச்சத்தொழில்னு சொல்லுவோம். பால், தண்ணி கலந்த தொழில் எதுவாக இருந்தாலும், ஆசிடு, லிக்யூட் ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தில் வர்த்தகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும், இல்லை வேலை செய்கிற இடம், அந்த இடத்துல நாங்கள் வேலை செய்கிறோம்னு சொன்னாலும் அந்த இடத்துல உயர் அதிகாரிகள் நம்மளுடைய மனக்கசப்பெல்லாம் இல்லாமல் சுமூகமான முறையில் நம்மளுடைய வளர்ச்சிகள் அந்த இடத்துக்கு சம வளர்ச்சியில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா படிப்பாங்களே தவிர கொஞ்சம் லேசினஸ் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அது சனியினுடைய தாக்கத்தினால தான் லேசினஸ் இருக்கும். அதனால் அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம தான் காலை எழுந்திரிச்சு பழக்கப்படுத்தணுமே தவிர அதுக்கு பெருசாக பரிகாரம்லாம் ஒன்றும் தேவையில்லை.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி கொண்ட பெண்களாக இருந்தாலும் சரி, அவருக்கு இந்த மாதவிடாய் பீரியடில் கொஞ்சம் வயிறு அடிவயிறு வலிக்கலாம். ஜென்ஸு ஆண்களாக இருந்தவங்களுக்கு அடி வயிறு அந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, இந்த ஹார்ட்டு செக் பண்ணது நான்வெஜ்ஜிகள் அது மாதிரி, அதாவது நான்வெஜ் அதை சாப்பிடாமல் இருந்தாலும் ஓரளவுக்கு அதை குறைச்சி சாப்பிடுங்க. நான் சாப்பிடாதீங்கன்னு சொல்ல முடியாது. அதை அளவுக்கு நம்மளோட உடம்புக்கு ஒத்துக்கிறதா ஜீரணம் ஆகிறதா என்பதெல்லாம் கவனித்து அதனுடைய டாக்டர் மருத்துவரை ஆலோசித்து அதை சாப்பிடுங்க. ஏன்னா சில பேருக்கு அந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஹார்ட்டும் வயிறும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதை அப்பப்போ கொஞ்சம் மருத்துவரை அணுகி அதனுடைய பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதன்படியில் நீங்கள் சாப்பாட்டை உங்களை வடிவமைச்சு கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர பெருசாக பாதிப்பு இல்லை. ஆண்களாக இருந்தால் வயறு, ஹார்ட் இதை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ளவும். பெண்களாக இருக்கும்போது மாதவிடாய் பீரியடில் உங்களுக்கு அடிவயிறு வலிக்கும், அதனுடைய கர்ப்பப்பை கொஞ்சம் குழப்பம் வரலாம். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் லேசு சோம்பேறித்தனம் இருக்கும். இதுதான் தவிர இந்த ஏழரை நாடு சனியில் வயதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். பொங்கு சனியுடைய காலமாக இருந்தால் உங்களுக்கு வியாபாரத்திலே வர்த்தகத்திலே அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும். நீச்சத்தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை அடைவார்கள். பொதுவாக மகர ராசியில் இருக்கக்கூடிய பொது வாழ்க்கையில் இருந்தாலும் அவர்களுக்கு சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால் தைரியமாக ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்துவார்கள். அதாவது பயந்து செல்லாமல் சரீர பலத்தோடும் புத்தி பலத்தோடும் ஒரு சபையில் வந்து அந்த அங்கீகரிக்கப்படுவார்கள். அதை எடுத்து சொல்லக்கூடிய சாமர்த்தியமும் தைரியமும் அவர் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது உண்டு. அதே சமயத்தில் அவர்கள் வளர்ச்சியை பார்த்தாலும் பொருளாதாரத்தில் ஏற்றமாக தான் இருக்குமே தவிர குறைவு இருக்காது. அதே சமயத்தில் 2ல் சனி இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதனாலே பார்த்து சொல்ல வார்த்தைகளை விடும்போது தடிப்பான வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அநாகரிகமான வார்த்தைகளை விடாமல் கவனமாக பார்த்து கொள்ளவும். சபை நாகரிகம் அறிந்து பேச வேண்டிய சூழ்நிலை ஒன்று இருக்குது. அதுதான் நாவால் அடக்கம்னு சொல்கிறாங்க. அதை நம்ம பார்த்து விட்டோம்னா, ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால நம்ம வாய் தவறி ஏதாவது தவறுதலாக பேசிடுவோங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து பேசுகிறது நல்லது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நம்ம கவனமாக இருந்தோம்னாலே நம்மளுடைய இந்த கடந்த விஷயங்கள்லாம் கடந்து இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம செழிப்பாக போக முடியும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த வழிபாடும்னாக்க ஏழரை நாடு சனி நடக்கிறதுனால நம்ம சனியினுடைய வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே மகரம், கும்பம், மீனம் இவங்கெல்லாம் இந்த கடகம் இவங்கெல்லாம் சனியினுடைய தாக்கம் இருக்கிறதுனால சனி வழிபாடுகளும் அதிகமாக கவனத்தை ஒரு பக்கம் ஈட்டணும். பொதுவாக குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது ஒரு நல்லது. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குடும்பத்தோடு போய் இந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு வைப்ரேஷன்ஸ், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஒரு மனசுக்கு ஒரு தெம்பு, தைரியம், தன்னம்பிக்கை கூடும். ஏதோ பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும்.
மகர ராசியில் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் கேட்கும்போது இந்த நேரப்படி தை மாதத்தில் வந்து நீங்கள் எப்பயாவது ஒரு முறை நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. இந்த தை மாதத்தில் தான் மகரத்தில் தான் உங்களுக்கு சூரியன் வராரு. அதனால் நீங்கள் சூரிய வழிபாடு மகர சங்கராந்தி அன்றைக்கி சூரிய வழிபாடு மிகவும் சிறப்பாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த இடத்துல சனிக்கு சூரியனுக்கு பகை வீடு, அந்த இடத்துல சூரியன் வருகிறார். உங்களுக்கு சூரியனுடைய தாக்கம் நன்றாக இருக்க வேண்டுமானால் முகத்தில் பிரகாசமாக இருக்கணும். அப்படிங்கும்போது நல்ல ஒரு வசீகரமான முகமும் வசீகரமான தோற்றமும் இருக்கக்கூடிய முகம் இருக்கணும்னாக்கா உங்கள் சரீர பலமும் புத்தி பலமும் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் சபையில் பேசும்போது ஈர்க்கணும். அதனால் நீங்கள் ராஜமாதங்கிங்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதும் சூரியனை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அஷ்டம ஏழரை சனியினுடைய காலத்தினால நீங்கள் வந்து சனியுடைய தாக்கம் கம்பல்சரி சனியுடைய வழிபாடு முக்கியம். அது இல்லாமல் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தை எது என்ன தெரியாதவங்க அதை கேட்டு முன்னோர்களை பங்காளிகளை கேட்டால் சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அதனால் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சின்ன மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலைகள்லாம் ஸ்லோவாக நடக்கும், அது இப்போ துரிதமாக நடக்கும். அதை நீங்கள் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் அதிகமான மாற்றத்தை கிடைக்கும். ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு போயிட்டு வரலாம். அதனால் நீங்கள் தைரியமாக ஒரு தடவை நம்பிக்கையாக மகர ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த தை மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனியினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு சனி பயிற்சி, சனியுடைய வழிபாடுகளும் முக்கியம்னு சொல்லியிருக்கேன். தை மாதத்தில் முழுக்க முழுக்க சூரியனுடைய வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லியிருக்கோம். இந்த மூன்று வழிபாடுகளுமே உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக அனுகிரகம் கிடைக்கும். இது செய்தாலே உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள்லாம் ஜாஸ்தி போகும், கம்மியாகும். அதனால் நீ கஷ்டத்துலேருந்து வேறு எதுவும் ஏழரை சனி தாக்கத்துலேருந்து குறைக்கிறதுக்கு தான் இந்த மூன்று வழிபாடு. ஏழரை சனியுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு ஒன்று சனி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. உங்கள் ராசியிலேயே சூரியன் வருவதால் உங்களுக்கு சூரிய வழிபாடு முக்கியமாக சொல்லப்பட்டது. தை மாதத்தில் சூரிய வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் போயிட்டு வந்தீங்கனாலே பாதி மாற்றத்தை கொடுக்கும், உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு இதுதான். மாணவிகளுடைய மாணவ மாணவிகள்லாம் குழந்தைகள்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இல்லாமல் போகும். அதனால் நீங்கள் ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் அவசியம். ரெண்டாவதாவது வீட்டு இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா குதூகலமாக தான் மனமகிழ்ச்சியாக தான் இருப்பார்கள். உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் அடிவயிறு பிரச்சனையும் அல்ல ஹார்ட்டையும் நம்ம செக் பண்ணிக்கணுங்கிறது தான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். பொதுவாக மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது அறிவுறுத்தல் வந்து இந்த சின்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பொதுவாக வெஜிடேரியனாக இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, மது குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதனால் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மருத்துவர் அணுகி அதை பார்த்துட்டு அவங்க உடம்புக்கு அது ஜீரணமாகதா என்னங்கிறத கன்சல்ட் பண்ணி அதை உங்களுக்கு உடம்புக்கு ஏற்றவாறு நீங்கள் பழகிட்டிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லலாம். சுபம்.